உள்துறை அமைச்சர் amitshah தலைமையில் நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு வருகிறது. உள்நாட்டு அமைதியே வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்பதை உணர்ந்த amitshah தனது நிர்வாக இயந்திரத்தின் மூலம் அதை சாத்தியப்படுத்தி வருகிறார். உள்நாட்டில் பயங்கரவாதத்தை அழித்தல், மாவோயிஸ்ட் நக்சலைட்டுகளை வேரோடு ஒழித்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளில் தீவிரமாக இருக்கிறார். அந்த வரிசையில் வடகிழக்கு மாநிலங்களின் அமைதியும் வளர்ச்சியையும் நிலைநாட்ட அரும்பாடுபட்டு வருகிறார். முன்பு வடகிழக்கு மாநிலங்களில் கிளர்ச்சி குழுக்களின் ஆதிக்கம் இருந்து வந்தது. ஆனால் 2014க்கு பிறகு பாஜக கொஞ்சம் கொஞ்சமாக வடகிழக்கு மக்களின் அபிமானத்தை பெற்று மாநிலங்களை நேரடியாகவோ கூட்டணி மூலமாகவோ ஆட்சி செய்து வருகிறது. அன்று முதல் அப்பகுதி கிளர்ச்சி குழுக்களுடன் வெற்றிகரமாக அமைதி பேச்சுவார்த்தையை மேற்கொண்டு வருகிறது. அந்த வரிசையில் திரிபுரா மாநிலத்தில் கிளர்ச்சி குழுக்களால் நிலவும் அமைதியின்மையை கருத்தில் கொண்டு கடந்த 2019இல் அக்குழுக்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்நிலையில் தற்போது மேலும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சம்பவமாக மத்திய அரசு, திரிபுரா அரசு மற்றும் தடை செய்யப்பட்ட கிளர்ச்சி குழுக்களான NLFT எனப்படும் திரிபுரா தேசிய விடுதலை முன்னணி இயக்கமும் மற்றும் ATTF எனப்படும் அனைத்து திரிபுரா புலிப்படை அமைப்பும் கடந்த புதன்கிழமையன்று மத்திய உள்துறை அமைச்சர் amitshah முன்னிலையில் டெல்லியில் முத்தரப்பு ஒப்பந்தம் கையெழுத்திட்டுள்ளது. இதே NLFT 2019ஆம் ஆண்டு அமைதிக்கு உடன்பட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாலும் அப்போது இரண்டு கிளர்ச்சி குழுக்கள் உடன்படிக்கைக்கு இணங்கவில்லை. அதனால் திரிபுராவில் வன்முறை தொடர்ந்து கொண்டிருந்தது. ஒப்பந்தம் கையெழுத்தானது குறித்து உள்துறை அமைச்சர் amitshah, இரண்டு கிளர்ச்சி குழுக்களைச் சேர்ந்த 328 உறுப்பினர்கள் தங்கள் ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு இயல்பு நிலைக்கு திரும்புவார்கள். பிரதமர் narendramodi தலைமையிலான அரசாங்கத்தின் மீது தங்கள் நம்பிக்கையை மீட்டெடுக்கும் வகையில் NLFT மற்றும் ATTF ஆகியவை 35 ஆண்டு கால மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து இயல்பு நிலைக்கு திரும்பவும் வன்முறையை துறந்து வளமான மற்றும் வளர்ந்த திரிபுராவை கட்டியெழுப்ப உறுதியளித்து இருக்கின்றனர். மத்திய அரசு இந்த சட்டத்தை வெறுமனே அமல்படுத்துவது மட்டுமல்லாமல் இளைஞர்களை ஆயுதம் ஏந்துவதற்கு தூண்டும் காரணங்களை நீர்த்து போகச் செய்வதிலும் கவனம் செலுத்தும். நமது பழங்குடியினரின் நலன் மற்றும் மேம்பாட்டு தொடர்பான பிரச்சனைகளும் தீர்க்கப்படும் என்று அறிவித்தார். மேலும் இந்த நிகழ்வு குறித்து தனது எக்ஸ் தளத்திலும் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானதன் மூலம் அமைதி மற்றும் வளர்ச்சியடைந்து வரும் திரிபுராவில் இன்றைய சம்பவம் ஒரு புதிய மைல்கல்லாக அமைந்துள்ளது என்றும் பெருமிதத்துடன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் திரிபுராவில் பழங்குடியினர் ஆதிக்கம் உள்ள பகுதிகளை மேம்படுத்தும் நோக்கில் 250 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான நிதி தொகுப்பை வழங்க மத்திய அரசு உறுதி செய்துள்ளது. amitshah துணிந்து இறங்கி அடிப்பவர் என்ற ஆளுமைக்கு பெயர் போனவர் என்றாலும் சமரச பேச்சுவார்த்தைகளிலும் அவர் நம்பிக்கை வைத்திருக்கிறார்.
இரு தரப்பிலும் சண்டை போட்டால் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உயிர்களை இழப்பதை விட பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணலாம் என்பதை பாஜக அரசு உறுதி செய்து வருகிறது. இதே விஷயத்தை நக்சல் ஆதிக்கம் செலுத்தும் பகுதிகளில் அப்பகுதி மக்களிடம் பேச்சுவார்த்தை மூலம் அரசு தீர்வு கண்டதும் கவனிக்கத்தக்கது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.